Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை தாங்க செஞ்சுருந்தேன். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வந்து அதில் இருக்கிற நரம்பெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. வாழைப்பூவில் இருக்க நரம்பெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை மிக்சியில் சேர்த்து ஒரு சுற்று விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடாம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வடைக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை எல்லாம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கீரை வந்து நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா வடை வந்து சூப்பராக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் எல்லாத்தையும் வந்து நான் வெங்காயத்தை, பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் பத்தாதனால நான் வேறு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகட்டும். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா எண்ணெய் வந்து நிறையா சேர்த்துக்கலாம். வடை வந்து முங்கி வேகிற அளவுக்கு நிறையா எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஹீட் ஆகுறதுக்குள்ளே நம்ம வந்து இதில் கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடையும் நம்மளுக்கு வந்து தட்டி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். கடலை மாவு சேர்த்து நம்ம வடையாக தட்டி எண்ணெயில் காஞ்சதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்தோன்னா சூப்பரான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். அதோடய வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. நம்ம வந்து வாழைப்பூ வந்து அரைக்கும் போதே அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹெல்த்தியாகவும் இருந்தது. வடையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிக்கிறதுக்கு சூப்பராக வந்ததுங்க. நம்ம இதில் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கனால வடை வந்து சூப்பராகவே வந்துருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது. ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் சாஸ் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறையா இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.